எவிடன்ஸ் எவிடன்ஸ் கேட்டுறீங்களே, அப்போ எவ்வளோ பேரால் வந்து எவிடன்ஸ் கொடுக்க முடியும்? இப்போது இந்த டெல்லியில் வந்து அந்த ஜட்ஜுக்கு பற்றி இப்போ நம்ம போய் சொல்லியிருந்தா, நான் ஊழல் பணம் கொடுத்தேன்னா எப்படி காட்டுவோம்? எந்த ஃபோட்டோ இருக்குது? ஆனால் கடவுளாக பார்த்து அந்த அக்னி பகவான் பார்த்து கரெக்டாக அந்த பணத்தை எரிச்சு விட்டார். அதுதான் எவிடன்ஸாக வந்திருக்கு இன்னைக்கு, இல்லையா? அப்போ வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல இந்த இயற்கை தான் வந்துட்டு இப்போ எவிடன்ஸ் வெளியே வருது. That is என்ன சொல்கிறது, விட்னஸ் கொடுக்கறதுக்கு. அப்போ இந்த ரெண்டு பேர் இப்போ வந்திருக்காங்க. இன்னும் எவ்வளோ பேர் வருவாங்களோ தெரியாது. வராட்டியும் நம்ம தப்பாக எடுத்துக்கூடாது. ஏன்னா நீங்கள் யாரை எதுக்குறீங்களோ அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு ஃபோர்ஸ், அயோக்கியர்கள். பணத்தை வச்சு திமிர் பண்ணிக்கிட்டு இப்போ அவங்க வீட்டிலே 12 பொம்பளைங்க இருக்குது. ஏன் அந்த 12 பொம்பளைங்களையும் பலிக்கு இது பண்ணிக்கலாம்ல, அந்த பலி பீடமாக இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்ல, அந்த பிள்ளைங்கள ரேப் பண்ணிருக்கலாம்ல. அப்போ உங்கள் வீட்டு பொம்பளைங்க பொக்கிஷம், ஊரில் இருக்க பொண்ணுங்கள்லாம் உங்களுக்கு இதாக பலிக்கடவாக போச்சா? ஸோ பாருங்க, இப்போ அதுவுமே ஒரு பெரிய திங். இது வந்து இப்போ பரபரப்பாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஏன்னா அவனுங்களால எவ்வளோ பேர் ஜட்ஜஸ் ஆகிருக்கலாம், அவனுங்களால அவங்க வக்கீல் எவ்வளோ பேர், அதுக்குள்ள ஒரு ஏதோ ஒன்று வந்திருக்குது. ஓகே, அப்போ வந்து இங்கெல்லாம் இவங்ககிட்ட நீதி நியாயம் கிடைக்கும்னா அந்த கடவுள்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அவங்களுக்கு நிஜமாவே நல்ல மக்கள் ஆட்சியாளர்களாக வந்து இந்த தீர்ப்புகள் எல்லாம் நியாயம் கிடைக்கும். இல்லாட்டி எந்த ஒரு நியாயமும் கிடைக்காது. நம்மெல்லாம் இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கு மறந்துடுவோம். ஐயா, இந்த சாமியார் கூடுங்களுக்கு எதுக்கு மக்கள் பைத்தியக்காரத்தனமாக போகிறாங்க? என்ன இது? எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு இருக்கும், எனக்கு இருக்கும். இவங்ககிட்ட போகிறதால நம்மளுக்கு தீர்வு வரப்போதா? நம்ம வீட்டில் உட்காந்து நம்ம பிரச்சனை நம்மளே இது பண்ணி சால்வ் பண்ணிக்கலாம். இவங்ககிட்ட போய் இந்த யோகா கற்றுக்கிட்டு தான் இருந்து இந்த யோகா வந்துட்டு நம்ம வந்து இந்த இப்போ இன்றைக்கி வந்து இந்த டிஜிட்டல் சோஷியல் மீடியாவில் எல்லாமே வருது. நம்ம அதுலேருந்து பார்த்துக்கலாம். இல்லாட்டி சின்ன சின்ன மாஸ்டர்ஸ் இருப்பாங்க, நல்ல பேர். ஆனால் இவங்க எல்லாம் இந்த சாமியார்கிட்ட போகிறது மறுபடியும் அங்கே ஏதோ சிபாரிசுக்கு தான். இவனை வச்சு மோடிக்கிட்ட ஒரு வேலை வேணும், அமித்ஷா கிட்ட ஒரு வேலை வேணும். இவனுங்க அதுக்கு இவங்களோட இருப்பாங்க. அவங்க கொள்ளடிச்ச காசை இவங்ககிட்ட ஒழிச்சு வச்சுருப்பானுங்க.